கொஞ்ச நாள் முன்னாடி அவங்க குழந்தை வந்து வெஜிடபிள் சாப்பிடவே மாட்டாங்க, வெஜிடபிள் கொடுத்தாலும் ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்தா வாமிட் பண்ணிடுறாங்க, என்ன பண்றது அப்படின்னு கேட்டாங்க. நான் அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு விஷயம் ட்ரை பண்ணி பாருங்க, வெஜிடபிள்ஸ் வாங்க போகும்போது பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த குழந்தைய கூட்டிட்டு போயிட்டு நம்ம எப்படி எப்படி பார்த்து பார்த்து அந்த வெஜிடபிள்ஸ் எடுக்கிறோம்னு சொல்லி அவங்க கையில கொடுத்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி வாங்க வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ஒரு ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, சின்ன வயசுல எங்க அப்பா ஒரு ஃப்ரூட் சாப்பிட்றது கட் பண்ணி தான் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது பக்கத்துல உட்கார வச்சு அதை தோல் சீவுறதுல இருந்து அதை கட் பண்ணி அந்த நைஃப் எடுத்துட்டு வந்து அந்த ப- பழத்தை வாஷ் பண்ணி கொண்டு வரதுல இருந்து பக்கத்துல உட்கார வச்சு நம்மள எல்லாம் பார்க்க வச்சாங்க. அப்படியே அந்த ஃப்ரூட்டை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருப்பாங்க. கொய்யாப்பழம் ரொம்ப நல்லது, மாம்பழம் இப்படி சாப்பிடலாம் அப்படி சாப்பிடலாம். அப்புறம் எங்க அப்பாவோட எக்ஸ்பீரியன்ஸ்ல அவங்க என்னென்ன பண்ணுவாங்க, எங்க அவங்க கா- தோட்டத்துல போய் காய் பறிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயத்த வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருப்பாங்க. அதனாலே என்னவோ தெரியல, ஃப்ரூட்ஸ் மேல எனக்கு ரொம்ப ஆர்வம். அதே மாதிரி எப்பவுமே நான் கட் பண்றது நல்லா இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அந்த இம்ப்ரெஷன் வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பா கிட்ட இருந்து எனக்கு வந்ததுதான். ஸோ அவங்கள பார்த்து பார்த்து தான் அந்த கட் பண்றதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேஸ்ட் போகாம ஒரு ஃப்ரூட் வெஜிடபிள் கட் பண்றது எங்க அப்பா ரொம்ப ஒரு ஆர்ட் மாதிரி பண்ணுவாங்க. அதனால எனக்கு அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் மாதிரி வந்துருச்சு. ஸோ நீங்களும் வந்து குழந்தைங்களுக்கு வெஜிடபிள்ஸ் வாங்கும் போது, குக் பண்ணும்போது நீ எடுத்து போடு அப்படின்னு அவங்க இன்வால்வ் பண்ணும்போது அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்லோவாக ட்ரை, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி பண்ணுங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஹெல்த்தியாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்சது சொன்னேன், ட்ரை பண்ணி பாருங்க. Thank you for வாட்சிங்.